ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய இறை மக்களை, மீண்டும் ஒரு நாள், மீண்டும் மீண்டுமாக ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறார் இல்லையா? அந்த ஒவ்வொரு நாளையும் நாம் அனுபவித்து வாழ்வது ஒரு மிகப்பெரிய ஆசை. அதில் ஒரு மூன்று காரியங்களை நாம் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக நாம் சிந்திக்கலாம். ஆர் மூன்று செபங்கள். நம்பர் ஒன், இன்றைய நாள் கொடுத்ததற்காக கடவுளுக்கு நாம் thanking God for the day he has given. கடவுளுக்கு நன்றி செலுத்துவது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இரவு நிம்மதியாக மனசுக்கு நிறைவாக தூங்குவது இரண்டாவது ஜெபம். மூன்றாவது, அடுத்த நாள் ஆண்டவா உன் கையில் புதிய நாளை நான் ஒப்படைக்கின்றேன், நீரே என்னை வழி நடத்தும் என்று இப்படியாக செபித்து நாட்களை நாம் தொடங்குவது. இப்படியாக நம்முடைய வாழ்வெல்லாம் ஒரு அற்புதமாக மாற்ற, மாபெரும் ஆசீர்வாதமாக மாற்றதான் திருப்பலிகள் எல்லாம் தனிப்பட்ட தேடுதல். அதில் இன்றைய நாளுடைய செய்திகள், இறை வார்த்தைகள் கூட இன்னும் கூடுதலாக நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு சரி செய்ய, இன்னும் துரிதப்படுத்த, இன்னும் அழகாக செயல்படுத்த அற்புதமான வார்த்தைகள். அதை பற்றி சின்ன சின்ன சிந்தனைகள் நம்முடைய மனசுக்குள்ளாக அசை போடலாம். அது ஒரு பழமையான கிராமப்புற பங்கு. அந்த பழமையான கிராமப்புற பங்கில் மக்கள் கோவிலுக்கு வருவார்கள். நிறைய பேர். திருப்பலி தொடங்கியதும் பாடல்கள் எல்லாம் பாடப்படும். அப்படி பாடல்கள் பாடுகின்ற போது மக்கள் வலப்புறம் இருக்கக்கூடிய சுவரை பார்த்து தான் பாடுவார்கள். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல ஆண்டுகளாகவே இது நடந்து கொண்டு இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் பாட்டு பாடுறாங்களோ கோயிலில், அப்போ இப்படி திரும்பிக்கிட்டு சுவரை பார்த்து பாடிக்கிட்டு இருப்பது. இது பல ஆண்டுகளாக. அந்த கோவிலுக்கு ஒரு புதியவர் ஒருத்தர் வருகிறார். அவர் வந்து இந்த என்ன இது பாட்டு தொடங்கணும், வலப்புறம் இருக்க சுவரை பார்த்து பாடுறாங்களே அப்படின்னு அவர் கேட்டு பார்க்குறார். யாருக்கும் பதில் தெரியல. எதுக்கு தான் வலப்பக்கம் சுவரை பார்த்து பாடுறாங்க யாருக்குமே தெரியல. கடைசியாக ஒரு அந்த ஊரில் இருந்த ஒரு பெரியவர் அவர் சொல்கிறார், அதுவா ஒரு காலத்தில் பாட்டு புத்தகம் இல்லை, பாட்டு புத்தகம் இல்லாததால் செவரில் பாடல்கள் பொறிக்கப்பட்டு இருந்தது. அதனால் அந்த பக்கம் அந்த பாட்டை பார்த்து நாங்கள் பாடியது உண்டு. பிறகு அது கொஞ்சம் மங்கலாகி மங்கலாகி அது வண்ணம் அடிக்கப்பட்டு வெள்ளையாக்க இருந்தாலும் மக்கள் வழக்கம் போல் பழக்கம் போல் அது ஒரு மரபாக மாறி எப்போ பாடினாலும் சோறை பார்த்து அப்படியே பாடுற பழக்கம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இப்படி தான் பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறை வல்லுநர்களும் இருந்திருக்கிறார்கள். அதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. ஆக அவங்களை பொறுத்த வரைக்கும் மரபு, சட்டம் அல்லது பழமை இதுதான் முதன்மையாக இருக்கிறது. அதை பற்றி தான் ஆண்டவருக்கும் பரிசேயர்கள் சதுசேயருக்கும் ஒரு மிகப்பெரிய உரசல், ஒரு உராய்வு அல்லது ஒரு வாக்குவாதம், ஒரு ஒரு வாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. சில நேரம் ஓய்வு நாளை பற்றிய ஒரு வாதம் நடக்கும். இன்றைக்கு தூய்மை சடங்கை பற்றி, the purity, the the த பியூரிட்டி பற்றிய ஒரு அழகான ஒரு உரையாடல், ஒரு வாதம். அதாவது பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை என்பது மிக மிக வித்தியாசமானது. கடவுளுடைய பார்வை என்பது வித்தியாசமானது. தூய்மை சடங்கு, தூய்மை சடங்கு அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, பரிசேயர்கள் நம்பர் ஒன் மூதாதையருடைய சடங்கை கடைபிடிப்பது. அது என்னவோ ஏதோ, அது பழமையை கடைபிடித்து கொண்டே இருக்கும். Just follow the ancestors ways, அவ்வளோ ஒன்று. ரெண்டாவது வெளிப்புறம் சார்ந்தது. They will give the importance to the outward, வெளிப்புறம். மூன்றாவது சடங்கை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பது. அது ஏன் எதற்காக தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் தூய்மையான சடங்கு என்பது கடவுளுடைய கட்டளையை கடைபிடிப்பது, மூதாதையருடைய சடங்குல God's command, follow the God's commandment, கடவுளுடைய கட்டளை. இரண்டாவது உள்புறம் சார்ந்தது, அகம் சார்ந்தது தான் ஆண்டவருடைய பார்வை. மூன்றாவது சடங்கையும் தாண்டி மனித நேயத்தை முன்னிலைப்படுத்தி செபிப்பது. இன்றைக்கி நாளுடைய நற்செய்தி பார்த்தீங்கன்னா, இயேசுவுக்கு இரண்டு nature, human nature and divine nature. இதில் பார்த்து நம்ம டிவைன் நேச்சர் நமக்கு நல்லாவே தெரியும். ஹியூமன் நேச்சரை பல நேரம் நம்ம மறந்துடுறோம். ஆண்டவர் இயேசுவுக்கு இருந்த அழகான மனித குணம், a beautiful human, is a very good person. அதை தான் இன்றைக்கி பார்க்குறோம். சடங்கு, சம்பிரதாயம், அதை தாண்டி மனுஷனுக்கு என்ன தேவை, அந்த மனிதனுடைய தேவை என்ன, அன்றைய நாள் அவனுக்கு என்ன தேவை என்று அவ்வளவு அழகான அவருடைய பார்வையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்கணும். ஆக அன்புக்குரியவர்களே, ஆக அவர்களுடைய பார்வை வெறும் அது சடங்கு சம்பந்தப்பட்டது. ஆனால் ஆண்டவருடைய பார்வை மனித நேயத்தை. ஆக இப்படியாக மனித சடங்குகளை தாண்டி கடவுளுடைய கட்டளையை கடைபிடித்து நம்முடைய உள்ளம் சார்ந்ததாக நம்முடைய ஆன்மீக மாற்றங்கள், வழிபாடுகள், முன்னேற்றங்கள் இருக்கின்ற பொழுதுதான் அது கடவுளை நோக்கிய பயணமாக உண்மையாக இருக்கும் என்பது ஒரு சிந்தனை. இந்த நாளுடைய முதல் வாசகம், இன்றைக்கி என்ன முதல் வாசகம்? சாலமோன் அரசருடைய ஜெபம், the prayer of Solomon இல்லையா? ரொம்ப அழகாக அவர் ஜெபிக்கிறார். அவர் ஏன் ஜெபிக்கிறார் என்றால், கோவிலெல்லாம் கட்டி அந்த கோவிலை நேர்ந்தளிக்கப்பட்டு அந்த கோவிலை நோக்கி அவர் ஜெபிக்க, கடவுளே இரவும் பகலுமாக உமது கண்கள் இங்கே இருக்கட்டும், எங்க கோவிலிலே இருக்கட்டும், இரவும் பகலும் உடைய கண்கள் இங்கே இருப்பனவாக. நிச்சயம் உண்மைதான். ஆண்டவருடைய பார்வையில், ஆண்டவருடைய கண்களில் நாம் எப்பொழுதும் இருந்து அவருக்கு உகந்த வாழ்வாக நம்முடைய வாழ்வெல்லாம் மாற ஒரு மனித மாண்புகளோடு, மனித நேயத்தோடு நாம் வாழ்கின்ற மனிதர்களாக உருமாறுவோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.